பொதுவாக ஒரு நூல் வெளியிட வேண்டும் என்றால் அதற்கு பொருளுதவியாக சிலர் கொடுக்க வேண்டும். கம்பனுக்கு ஒரு சடையப்ப வள்ளல் இருந்தான், அதனால்தான் கம்பராமாயணத்தை இன்றெல்லாம் நாம் ரசிக்கிறோம். அந்த வகையில் இந்த சிரேணிக காவியம் வெளியிடுவதற்கு வெளியே வெளிவருவதற்கு மிக முக்கியமாக காரணமாக இருந்த புத்தக பூ மலர செல்வ நீர் ஊற்றிய திரு தேவ ஜினதாஸ் பிரேமா அவர்கள் குடும்பத்தினர் தேசூர் அவர்களை இந்த தருணத்தில் மேடைக்கு அழைக்கிறோம். ஜினதாஸ் ஐயா அவர்கள் பிரேமா அவர்களுக்கு நீதி அரசர் அவர்கள் இந்த தருணத்தில் சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு நிமிஷம். அனைவரும் வரிசையாக நின்று புகைப்படம் எடுத்துக்கொள்ளலாம். சிறப்பான தருணம், இதற்கு கை தட்டலாமே. இத்தகையோர் இருந்தால் எத்தனை நூல்கள் வேண்டுமானாலும் மிக தைரியமாக நாம் எழுத முன்வரலாம். புத்தகங்கள் தான் வாழ்க்கையில் நாம் மறைந்த பிறகு மறையாமல் இருக்கும். நன்றி அவர்கள் குடும்பத்தினருக்கு. துறைக்கு கிடைத்த நல்வரம் வாழ்த்துரை வழங்க வருமாறு முனைவர் அவ்வை ந அருள் ஐயா அவர்கள், இயக்குனர் தமிழ் வளர்ச்சித்துறை தமிழ்நாடு அரசு அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
பெருமதிப்பிற்குரிய நீதியரசர் பெருந்தகை அவர்களே, எங்களை எல்லோரையும் அமர்ந்து கொண்டிருக்கின்ற மேல் சித்தாமூர் ஜினகஞ்சி மடாதிபதி லட்சுமி சேனார் பெருந்தகை அவர்களே, மிக அருமையாக மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோர் பெருமக்களே, வருகை புரிந்திருக்கின்ற பெருமக்களே, உங்களை எல்லோரையும் இன்றைய காலை பொழுதில் ஒரு அருமையான கவிஞர் தங்கசாராவினுடைய பெருமை மிகு வசன கவிதையை வெளியிடுவதிலும் பெற்றுக்கொள்வதிலும் நான் உளமாற பெருமிதமடைகின்றேன். நண்பர்களே, ஒரு தகை சான்ற உரை என்று நாம் இன்று பார்த்தோம் என்றால் நீதியரசருடைய உரை அத்தகைய ஒரு அருமையான உரையாக அமைய பெற்றுள்ளது. எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி என்னவென்றால், ஒரு எண்பது ஆண்டுகள் கழித்து என்னுடைய பாட்டனார் உரைவேந்தர் அவர்கள் யசோதரா காவியத்திற்கு உரை வரைந்திருந்தார். அந்த உரைக்கு பிறகு ஒரு எண்பது ஆண்டுகள் கழித்து சபனத்தில் மிக தேடி தேடி ஒரு பதினேழாம் பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மன்னர் சிரேணிக காவியம் என்று இன்றைக்கு வெளியிடப்படுகிறது. அதில் என்ன ஒரு பெரிய கருத்து என்றால், இதை நான் எப்படி எழுதி படித்தேன் என்று கவிஞர் தங்கசாரா அதை அருமையாக தன்னுடைய நூல்முகத்தில் குறிப்பிட்டு காட்டுகிறார். இந்தியில் வரப்பெற்ற ஒரு மூலத்திலிருந்து அதை உள்வாங்கி அதனை நான் தமிழாக்கத்தினுடைய வடிவமாக இதை ஒரு நூற்றி தொண்ணூற்றி ஐந்து பக்கங்களில் ஒரு மாபெரும் வசன கவிதையை எழுதி காட்டியிருக்கின்றார். இந்த நூற்றி தொண்ணூற்றி ஐந்து பக்கங்களிலும் பிழிந்துள்ளார். ஒரு மன்னருடைய வாழ்வினுடைய அனைத்து தகுதிப்பாடுகளையும் அவர்கள் சொல்லிக்காட்டி செல்வது மிக நளினமாக நயத்தகு நடையில் ஒரு தமிழ் கவிதையாக பொழிந்திருக்கின்றார். இந்த நூற்றி தொண்ணூத்தி ஐந்து பக்கங்களுக்கு பிறகு யாருமே எதிர்பாராத வண்ணம் ஒரு அருமையான ஒரு அருஞ்சொல் அகராதியை அவர் வெளியிட்டிருக்கிறார். ஒரு எழுபத்தி நான்கு சொற்களை தேடி தேடி இவைகளெல்லாம் எப்படி நீங்கள் தமிழில் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் அது குறிப்பிட்டிருக்கிறார். அதில் ரொம்ப நுட்பமாக சொல்ல வேண்டும் என்றால், இந்த இடத்தில் அந்த குதிரையை பற்றி வரும்பொழுதே அவர் கலிமா என்றும் பாய்மா என்றும் தான் கவிதைகளில் எழுதியதையெல்லாம் குதிரை என்று அந்த பொருள் சொல்லி காட்டுவதும், உறுதி என்று நமக்கு தெரிந்த அந்த வரிக்கு தாரணம் என்று எழுதி காட்டுவதும், வெற்றியை படினம் என்று சொல்லி காட்டுவதும், பூங்கொத்து என்று சொல்லும் பொழுது அது கண்ணி என்றெல்லாம் மிக அருமையாக. அதில் என்ன ஒரு பெரிய சிறப்பு என்றால், தங்கசாரா முறையாக முதுகலை தமிழ் இலக்கியம் பயின்ற மாணவர், கவிஞர், வர்த்தமானன் பதிப்பகம் அவர்கள் எந்த நூலை வெளியிட்டாலும் அதில் ஒரு பொருள் உண்டு, அதில் ஒரு தகுதி உண்டு. எதை செய்தாலும், ஏனென்றால் ஒரு மாபெரும் தமிழ் மரபை சார்ந்தவர். அவருடைய தந்தையார் தமிழ் இலக்கிய துறையில் பெரும் பேராசிரியராக திகழ்ந்து ஒரு ஏறக்குறைய தந்தை அறிவு மகன் அறிவு என்பது போல ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளாக பதிப்புலகத்தில் காணாத நூல்களை எல்லாம் மிக அருமையாக பதிப்பித்து அருட்செல்வர் பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்களே திருவருட்பா உரைகளை வெளியிடும் பொழுதெல்லாம் வர்த்தமானன் பதிப்பகத்தைத்தான் அழைத்து வெளியிட வேண்டும் என்று அவர்கள், அதுவும் அருட்செல்வர் அவர்கள் ஒரு கோல்டன் டச், ஒரு மிதாஸ் டச் என்று சொல்வார்கள். அப்படி அவர் தேடி தேடி வெளியிட்ட நூல்களை எல்லாம் வர்த்தமானன் பதிப்பகம் தான் நடத்தும் இதழில் இதை ஒரு தொடர் கவிதையாக தங்கசாராவை எழுத வைத்து, இதெல்லாம் இன்னொரு ஒரு மாபெரும் சிறப்பு. தங்கசாரா அவர்களுக்கு புரவலர்கள் இப்படி கிடைக்கணும். ஏனென்றால் நாங்கள் தருகிறோம், நீ வெளியீடு என்று வெளியிட்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு அதுவும் அருமையான கவியரங்கம். இன்றைய கவியரங்கம் எனக்கு என்ன பெரிய பெருமிதம் என்றால், வந்த கவிஞர்களில் மிகுதியாக வந்தவர்கள் அனைவரும் நான்மாடக்கூடலிருந்து வந்திருக்கிறார்கள். அதுவும் கவிஞர் பொற்கை பாண்டியன் அவர்கள் எப்படி அந்த தொண்ணூத்தி ஒன்பது பூக்களிலும் இன்றைக்கு இந்த மலர் வணக்கம் செய்து காட்டியது என்பது தங்கசாரா அவனுடைய நூலுக்கு பொற்குடத்திற்கு மணிமகுடமாகவே திகழ்ந்தது என்றுதான் நான் தெரிவிக்கிறேன். ஒரு நூல் வெளியிடுகிறப்படுகிறது என்றால் இத்தனை பெரிய கூட்டம், காணாத கூட்டம், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் நீங்கள் அத்தனை பேரும் அணிதிரண்டு இங்கு வந்திருப்பதே இந்த நூலுக்கு ஒரு மாபெரும் வெற்றியாக திகழ்கிறது. கவிஞர் தங்கசாரா அந்த கவிதையில் எல்லாரும் இப்பொழுது எனக்கு பிறகு இந்த நூலை ஆய்ந்து உரைக்க இருக்கின்றார்கள். அதில் ஒரு கவிதை நான் படித்த பொழுதே எப்படி சொல்லி காட்டுகிறார் என்பதில் நான் வியந்து நின்றேன். என்ன சொல்லுகிறார் என்றால், அந்த சேடக மன்னனுக்கு பிள்ளைகள் பிறக்கிறார். அந்த பிள்ளைகள் பிறப்பதை கவிதையில எப்படி சொல்லி காட்டுவார் என்று பார்த்தேன். அவருக்கு வந்து ஒரு ஏழு மகள்கள் பிறக்கிறாங்க.
அந்த ஏழு மகளை பற்றி தங்கசாராவினுடைய கவிதை வரி பாருங்க. மூத்தமணி முதல்ல பிறக்கிறதான், மூத்தமணி பிரியா காருணி பேர் வைக்கிறாங்க. அடுத்தது என்ன வைப்பாருன்னு பார்த்தேன். அடுத்தது மதியா, அடுத்த மதி மிருகாவதி. மூன்றாம் அதுக்கு என்ன வைக்க போறாருன்னு பார்த்தேன். ஏன்னா அந்த பெண்ணுக்கு பெயர் ஜெயாவதி. எங்க கவிதை வருது பாருங்க, மூன்றாம் நதின்றார் ஜெயாவதி. நான்காம் நற்பா சுப்ரபா, ஐந்தாம் அழகு ஜேஷ்டா, ஆறாம் அணி சேலினி, ஏழாம் சந்தனம் சந்தனை என்று இதுதான் கவிதை. அதை அழகுபடுத்துவது. அண்மையில் மதுரையில் உலகத் தமிழ்ச் சங்கத்தில் ஒரு உலக கவிஞர்கள் மாநாடு என்று மாபெரும் எழுச்சியுடன் நடைபெற்றது. இந்த உலக கவிஞர் மாநாடு ஒரு ஏறக்குறைய நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் யார் யார் வந்தார்கள் என்றால் மங்கோலியாவிலிருந்து, அமெரிக்காவிலிருந்து, ரஷ்யாவிலிருந்து, சைனாவிலிருந்து, அர்ஜென்டினாவிலிருந்து எல்லாம் கவிஞர்கள் வந்தார்கள். வந்தவர்கள் அவ்வளவு எழுச்சியுடன் நம்முடைய தமிழ் கவிஞர்களையும் இந்திய நாட்டு கவிஞர்களையும் அவர்கள் கண்ட பெருமிதத்தை பார்த்த பொழுதுதான் நான் மிகுந்த நெகிழ்ந்து போனேன். காரணம், இவர்கள் ஒரு ஏறக்குறைய ஐம்பது அறுபது ஆண்டுகளாக இந்த உலக கவிஞர்கள் மாநாடு என்று நடத்தி வருகின்றார்கள். அப்பொழுது அந்த கூட்டத்தில் நான் ஒரு தொடர் சொன்னேன், அது ஒரு மேற்கோள் தான். கவிஞர்கள் என்பவர்கள் யாவர் என்று கேட்டீர்கள் என்றால், poets are the unacknowledged legislators of the world என்று சொல்லி காட்டுவது போல அவர்களுடைய உரத்த சிந்தனைகளும் அவர்கள் எதிர்பார்க்கின்ற கனவுகளையும் அவர்கள் அந்த பாடல்கள் மூலம் அவர்கள் வெடித்து காட்டுகிற அந்த விதம், அதுவும் குறிப்பாக அர்ஜென்டினா நாட்டிலிருந்து வந்த ஒரு கவிஞர் அவ்வளவு எழுச்சியாக பாடி காட்டினார். அதுபோலத்தான் நம்மளுடைய கவிஞர் தங்கசாரா அவர்களை நாம் பாராட்ட வேண்டும். மடாதிபதி அவர்களுடன் ஒரு திங்களுக்கு முன்பு எங்களுடைய இல்லத்தில் அவர் வருகை புரிந்த பொழுது நான் கூட மடாதிபதியிடம் கேட்டேன், யாரோ ஒரு திரைப்பட நடிகரைத்தான் நீங்கள் என்னுடன் அழைத்து வந்திருக்கிறீர்கள் என்று. அவர் சொன்னார், இவர் தமிழ் படித்தவர், கவிஞர் என்றார். ஆனால் நான் எதிர்பார்க்கவில்லை, ஒரு திங்களுக்குள்ளேயே ஒரு அருமையான நூல். அப்படி அந்த நூல்ல ஓவியம் பண்ணியிருக்கார் வெங்கட்னு அவருடைய இனிய நண்பர். அவ்வளவு அருமையான ஓவியம். அந்த நூலினை அவ்வளவு பளபளப்பாக வெளியிட்டு காட்டியிருக்கின்றார்கள். இந்த குறிப்பாக அவருடைய மனைவி பெயர் பானுமதி. அவ்வளவு அப்படி ஒரு வாழ்க்கை துணைவி கிடைத்தா கவிஞர்களுக்கு அது ஒரு பெரும் பேறு. ஏனென்றால் கவிஞர்களால பல பேர் வீட்டில் இருப்பதே இல்லை. ஆனால் மனைவி அவர்கள் வாழ்க்கை வாழ்வரசி அவர்கள் அவருக்கு ஊட்டமாக இந்த நூலை படைப்பதற்கும் அவ்வளவு நண்பர்கள் அணிதிரண்டு அவருக்கு ஒத்துழைப்பு நல்கியிருப்பதும் இந்த வசந்த மண்டபத்தில் இந்த சந்தனம் மணக்கும் இந்த கவிதை நூலினை ஒரு மாமன்னனாக இருந்த ஒரு காவியத்தை யாரும் அறியவில்லை. தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சமண தலைவர் ஒருவர் வீற்றிருக்கிறார் என்ற ஒரு வரலாற்றினை புத்தாக்கம் செய்து வெளியிட்டிருக்கின்றார்கள். தமிழ் வளர்ச்சித்துறையில் ஒரு சிறப்பு உண்டு. ஆண்டுதோறும் தமிழ்நாடு அரசு முப்பத்தி மூன்று வகைப்பாட்டில் நூல்களுக்கு நாங்கள் பரிசு வழங்கி கொண்டு வருகிறோம். இந்த பரிசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அண்மையில் எவ்வளவு தொகை வழங்குகிறீர்கள் என்றுதான் ஆய்வுக் கூட்டத்தில் கேட்டார். நாங்கள் மிக எழுந்து நின்று சொன்னோம், உடனே மாற்றிவிடுங்கள், சிறந்த நூலாசிரியர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தொகை வழங்குங்கள், அதை வெளியிடுகின்ற பதிப்பாளர்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வழங்குங்கள் என்றார். ஏனென்றால் அதற்கு முன் வழங்கப்பெற்றது என்பது ஒரு பத்தாயிரம் பதினைந்தாயிரம் என்பதுதான் தொகை. ஏனென்றால் இந்த நூல்கள் அத்தனையும் பெருவெளியில் வரவேண்டும் என்று சொல்லி அவர்கள் வாழ்த்தியதற்கு நிகராக அந்த முப்பத்தி மூன்று வகைப்பாட்டில் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு பதிப்பகங்களுக்கு தெரியாது, நூலாசிரியர்களுக்கு இதை அணு தெரியுமா என்றும் புரியாது. ஏனென்றால் பத்து படிகள் நீங்கள் வந்து தர வேண்டும் எங்கள் அலுவலகத்தில். பத்து படிகள் என்பது எண்ணி பாருங்கள், முப்பத்தி மூன்று வகைப்பாடு. எனக்கு வருவது ஒரு ஏறக்குறை ஒரு ஆயிரம் நூல்கள் என்று கணக்கிட்டு பார்த்தீர்கள் என்றால் ஆயிரம் கூட்டல் நான்கு, எனக்கு இடமே வைக்க இடமில்லை. அவ்வளவு நூல்களையும் கொண்டு வர வேண்டும். அதனாலேயே பல பதிப்பாளர்கள் இதை வெளியிடவே இல்லை. மாண்புமிகு தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் அண்மையில் ஐந்து படிகள் மட்டும் தாருங்கள் என்று சொன்ன பிறகுதான் அணிதிரண்டு இன்றைக்கு பதிப்பாளர்களும் நூலாசிரியர்களும் வெளியிட்டு வருகின்றார்கள். இது இந்த சிறந்த திட்டத்தில் இந்த கவிதை நூல் எல்லாம் இடம்பெற வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாகும். கவிஞர்களுக்கென்றே புதுக்கவிதை, மரபு கவிதை என்று இரண்டு வகைப்பாடுகள் உள்ளது. ஆக கவிஞர்களே, இது உங்களுக்கு வசந்த காலம். இங்கு அவையில் இருக்கின்ற கவிஞர்களும் தங்கசாராவை போன்று வளர இருக்கின்ற கவிஞர்களுக்கும் இது ஒரு பெரு ஊற்று என்று சொல்லி இந்த நூல் அருமையான நூல் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதுவும் ஒரு மாபெரும் நீதியரசர், பேர் பார்த்தீங்கல்ல, பரத சக்கரவர்த்தியே அவரே வெளியிடுகிறார். அவருடைய நுட்பமும் நுண்மான் நுழைவுலத்தையும் ஒன்று சொல்ல வேண்டும் என்றால், சட்டம் உங்களுடைய விரல் நுனியில் என்று சொல்லி ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு செயலி ஒன்றையே அறிமுகம் செய்த ஒரு பெருந்தகை அவர்கள். சட்டத்தை நாமெல்லாம் படித்தது சட்டம் ஒரு இருட்டறை என்றுதான். ஆனால் வக்கீலின் வாதம் ஒரு விளக்கு என்றார் பேரறிஞர் அண்ணா. அது வாதம் விளக்கு என்றும் இல்லை, நாங்கள் விளக்கமாக உங்கள் விரல் நுனிகளில் வழங்கி இருக்கின்றோம் என்று சொன்ன உண்மையான சக்கரவர்த்தி அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். கவிஞர்களுக்கு எப்பொழுதுமே என்ன பெரிய பெருமிதம் என்றால், வள்ளல்கள் போற்றுவதும் சக்கரவர்த்திகள் வெளியிடுவதும் தான். அது தங்க சாராவுக்கு பொருத்தமாக இன்றைய நாளில் பொருந்தி அமைந்து வருவது. வாழ்க தங்கசாரா, வளர்க அவர் புகழ் என்று சொல்லி அமைவதோடு எங்களுடைய பேராசிரியருடைய திருமகன் மாபெரும் பதிப்பகத்தார் திரு ஐயா அவர்களையும் வாழ்த்தி வர்த்தமானன் பதிப்பகம் நூல்கள் எல்லாம் பொன்னாய் பொலிகை என்று சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு நூலை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக படிப்பார்கள். அதனுடைய அழகை மூத்த மணி, அடுத்த மதி, மூன்றாம் மதி, நான்காம் நற்பா, ஐந்தாம் அழகு, ஆறாம் அணி, ஏழாம் சந்தனம் என்று அவர் ருசித்தவற்றை மிக அழகான ஒரு வாழ்த்துரையாக வாழ்த்துரை வந்தவர்கள் கவிஞரை மட்டுமல்லாது மேடையில் இருக்கின்ற பதிப்பகத்தார் உள்ளிட்ட அத்துணை பேரையும் வாழ்த்து சென்றது மிகுந்த மகிழ்வும் நன்றியையும் இந்த தருணத்தில் அவருக்கு உரித்தாக்கிக் கொள்ளுகிறோம். இந்த அரங்கத்தில் முன்னிலை வகுத்தி கொண்டிருக்கிறார் பள்ளத்தூர் திரு பழ பழனியப்பன் ஐயா அவர்கள். தமிழ் ஒரு இறைமொழி, அம்மறைமொழிக்கு உரைமொழி எழுதியவர் இவர். கம்பன் இன்று இருந்தால் ராமனுக்கும் இல்லை, பரதனுக்கும் இல்லை, பாலகாண்ட உரை எழுதிய பள்ளத்தூராருக்கே சிம்மாசனம் என்று இருப்பார். அந்த வகையில் மிக சிறப்பாக முன்னிலை வகுத்து கொண்டிருப்பவருக்கு இந்த தருணத்தில் நன்றி உரித்தாக்கி.